நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்பொழுதுதான் உண்மையான எதிரியிடம் நாம் சண்டை போட போகிறோம் என்று தனது சக தோழர்களுடன் கதறிய சுப வீரபாண்டியன் அவர்கள். இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த திமுக இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக கொத்தடிமைகள், திமுக தலைமையிலிருந்து அடிமட்ட தொண்டர்களுக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த திமுக வந்து இனிமே அழிக்க முடியாது, யாராலையுமே அழிக்க முடியாது, இனிமே நிரந்தர ஆட்சி வந்து திமுக ஆட்சி தான், நிரந்தர முதல்வர் வந்து திமுக குடும்பத்திலிருந்து தான், அதாவது கருணாநிதி குடும்பத்திலிருந்து தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை கோட்டையில மிதந்துட்டு இருக்காங்க. உண்மையே இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த திமுக அப்படிங்கிறது ஒரு இரும்பு கோட்டையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த இரும்பு கோட்டைக்குள்ள நாம் தமிழர் கட்சி இப்ப ஒரு ஓட்டை போட தொடங்கிட்டாங்க. சின்ன ஓட்டை, அது மிகப்பெரிய ஒரு கோட்டையை தகர்க்கணும் அப்படின்னா அதற்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சிறிய ஓட்டையை போடணும். அதற்கு தான் அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அந்த சின்ன ஓட்டையை நம்ம எப்படி நம்ம போட போறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில கொஞ்சம் தெளிவாக பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்ப நம்ம ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு காணொலியில வந்து பேசியிருக்காரு தனது சக தோழர்களுடன். அதாவது இது வரைக்கும் கடந்த 50 வருஷமா வந்து ஒரு எதிரி மாதிரி ஒருத்தர் தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம், இப்பதான் ஒரு உண்மையான எதிரி கூட சண்டை போட போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. முதல்ல அந்த ஒரு சிறிய காணொலியை இணைக்கிறேன், முதல்ல பாத்துருங்க. அதன் பிறகு ஒரு முக்கியமான விடயத்தை வந்து நம்ம பகிர்ந்துக்கிறேன்.
இந்த 50 ஆண்டுகளில் நாம் எதிரியை சந்திக்கவே இல்லை. அதிமுக நமக்கு எதிரியே இல்லை. எதிரி மாதிரி ஒருத்தரோட 50 வருஷம் சண்டை போட்டோம். இப்ப ஏறத்தாழ எடப்பாடி உதயநிதி கார் வரைக்கும் வந்துட்டார். தற்செயலா தான் தெரியல எனக்கு. 50 ஆண்டுகள் எதிரி மாதிரி ஒருவரோடு சண்டையிட்டு கொண்டிருந்தோம். இப்போது எதிரியோடு சண்டை போட போகிறோம். இப்பதான் எதிரியோடு சண்டை போட போகிறோம்.
என்ன நண்பர்களே பாத்தீங்களா, ஐயா அவர்கள் வந்து தனது சக தோழர்களுடன் எந்த அளவுக்கு கதறி இருக்காரு. அதாவது நாம் தமிழ் கட்சியை பற்றி, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு உண்மையான எதிரி கூட தான் இனிமேல் சண்டை போட போறோம் அப்படிங்கிறத பற்றி தனது தோழர்களுடன் வந்து பகிர்ந்திருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு உண்மையான ஒரு தலைவன், அதாவது தமிழருக்கான உண்மையான ஒரு தலைவன், சரியான தலைவன் யார் அப்படிங்கிறத ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து நமக்கு அடையாளப்படுத்தி கொடுத்திருக்காரு. அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நமக்கு தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு, இறுதி நம்பிக்கை, ஒற்றை நம்பிக்கை அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதனால நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த சுயநலமும் இல்லாம, ஒரு பொது நலனோடு அடுத்த தலைமுறைக்காக இந்த இயற்கையும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றுவதற்கு ஒரே வழி அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதனால எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த, அவருடைய ஆட்சி அமைய, அவர் வெற்றி பெற நம்ம என்னெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு நம்மளால வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒற்றுமையுடன் வந்து நம்ம களத்துல வந்து வேலை செய்வோம். நிச்சயம் நான் அதற்கு வந்து ஒரு முன்மாதிரியா இருப்பேன். நான் வந்து உறுதியாக இதை செய்வேன். அது எப்படி அப்படிங்கிறத ஒரு நாட்களில் பதிவிடுவேன். சரி நண்பர்களே, இப்ப இந்த திமுக கொத்தடிமைகள், திமுகவினோட உடன்பிறப்புகள் தலைமையிலிருந்து கீழ்மட்டத்தில் வரைக்கும் இனிமே திமுக தான் இனிமே வந்து இரும்பு கோட்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிதப்பில் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்ப அந்த கோட்டையில் நம்ம ஓட்டை போட்டோம். இப்ப இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 25,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கோம். அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து அந்த உண்மையை ஒத்துக்க முடியாம இது வந்து அதிமுக வாக்கு, பாஜக வாக்கு, அதனாலதான் இவங்களுக்கு இந்த அளவுக்கு வாக்கு வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த சோகத்தை மறைக்கிறதுக்கு வேற எதையோ ஒண்ணு வெளியில வந்து பரப்பிட்டு இருப்பாங்க.
ஆனால் எனது கருத்து என்னன்னா, அதிமுக, பாஜக மற்றவருடைய வாக்கு கொஞ்சம் குறைச்சி சில வாக்குகள் வந்து வந்திருக்கலாமே ஒழிய முழுமையாக வந்திருக்கிறது வாய்ப்பு கிடையாது. இது வந்து நாம் தமிழர்ச்சி கொள்கைக்கும் அண்ணன் சீமானுடைய உழைப்புக்கும் கிடைத்த வாக்குகள் தான். இதுவுமே நிச்சயம் இது வந்து வருகிற நாட்கள் அதிகரிக்கும். சரி, இப்போ என்ன இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இப்போ திமுக அப்படிங்கிறது இரும்பு கோட்டை தான், அதுல இருந்து மறுப்பதற்கு இல்லை. இப்போ அந்த கோட்டையில ஒரு ஓட்டையை போடணும். ஒரு ஓட்டையை போட்டோம் அப்படின்னா அந்த கோட்டையை நம்ம தகர்த்தரலாம். இதற்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்ப நேற்று வந்து நடந்த ஒரு சம்பவம். அது தீராத வயிற்று வலியோ தீராத தலைவலியோ இருந்ததுன்னா ஏதோ ஒன்று கொடுங்கப்பா, எனக்கு வந்து இந்த வயிற்று வலி தீரணும், தலைவலி தீரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம கடந்த 25 வருஷத்துக்கு மேலே நம்ம வீடு கட்டி ஆகுது, இன்னும் வேலை செய்யல. சரி, இதுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதில் வாஸ்து கோளாறு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு கலசம் பதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அதுக்கு 1.5க்கு 1.5, ஒரு 1.5க்கு 1.5 நீள அகலம், அந்த அகலத்தில் சதுரத்தில் ஒரு 1.5 அடி ஆழம் பறிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கலசம் பதிக்கணும் அப்படின்ட்டு. சரின்ட்டு நான் போய் அதை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க குறிப்பிட்ட இடத்துல தோண்டணும் அப்படின்னா அது காங்கிரீட், நல்லா வலுவாக போட்ட காங்கிரீட்டு. அதை கடப்பாறையில் ஒரு கூர்மை, புதுமையான ஒரு கடப்பாறை, புது கடப்பாறை தான், நல்லா புதுமையாக கூர்மையை வச்சு அந்த கடப்பாறையில் நான் வந்து தட்டி பார்த்தேன். அது வந்து அந்த முனை தான் வளையுமே ஒழிய அது அந்த காங்கிரீட்டை வந்து பேக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் என்ன பண்ணேன் யோசிச்சேன், இந்த வயரிங் எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிற ஒரு அண்ணன்கிட்ட இந்த மாதிரி காங்கிரீட் உடைக்கணும், ஒரு அதுக்கு ஏதாவது உளி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டால் அவர் ஒரு உளியை கொடுத்தாங்க. அப்போ அந்த உளி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தியல், நல்லா இரும்பு சுத்தியல், இது ரெண்டையும் வச்சு அதை வந்து சரி ஓட்டை முதல்ல சின்ன ஓட்டையை போட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அதுக்கு ஒரு 2 இன்ச்சு காங்கிரீட்டு, அது கீழே வந்து கப்பி மணல் கூட்டியிருப்போம். அப்போ முதல்ல ஒரு ஓட்டையை போடணும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமான வேலை தான். அடிச்சு அடிச்சு பார்த்தேன், கடப்பாறையில் நோண்டி பார்த்தேன், அதே முனை வளையுது. இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு காம் நேரம் பக்கமாக ஒரு சின்ன ஓட்டையை போடுறது காம் நேரம் பக்கமாக முயற்சி பண்ணேன். அடிச்சு அடிச்சு ஒரு பக்கமாக சின்ன சின்னதாக சிதிலாக எடுத்து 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 அடிச்சு கை வலியை எடுத்துச்சுன்னு வச்சிங்களேன். ஒரு காம் நேரமாக முயற்சி பண்ணி ஒரு சின்ன ஓட்டையை போட்டேன். சின்ன ஓட்டையை போட்டதுக்கு அப்புறம் அடியில் இருக்கிற அந்த கப்பியெல்லாம் அந்த உளியில வந்து அப்படியே சைடு பக்கவாட்டில் உள்ள விட்டு அதெல்லாம் நிம்பி எடுத்து அந்த மணலை அப்படியே கொஞ்சம் விரலெல்லாம் வெளியே எடுத்து விட்டு, அதன் பிறகு கொஞ்சம் இன்னும் அந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசாக்கி, அதன் பிறகு உள்ள இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து விட்டு கப்பியெல்லாம் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் சுத்தியில வச்சு அடிக்க ஆரம்பிச்சேன் பாருங்க. இந்த கீழே இருக்க கப்பி எடுத்த உடனே மேலே இருக்க அந்த ஒரு இன்ச்சு காங்கிரீட் அப்படிங்கிறது சுத்தியில் அடிக்கும்போது எளிமையாக அது வந்து உடஞ்சிருது. அப்போ அந்த முதல் வந்து ஓட்டையை போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு கால் நேரத்துலேருந்து 20 நிமிஷம் பக்கமாக ஆனிச்சு. ஆனால் அடுத்து அந்த 1.5க்கு 1.5, 1.5 அடி ஆழம் அதை வந்து நோண்டுறதுக்கு வெறும் ஒரு கால் நேரத்துக்குள்ள, ஒரு 10 நிமிஷம், ஒரு அதிகபட்சம் ஒரு கால் நேரத்துக்குள்ள அதை வந்து நோண்டி சதிரிச்சு எடுத்துட்டேன். அப்போ இதுலேருந்து நம்ம உணர்ந்த கூட எனக்கு இதை அந்த வேலையை செய்யும் போது எனக்கு இந்த ஞாபகம் தான் வந்தது. கட்சிக்கு நம்ம வந்து கட்சி வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்து 15 வருஷம் ஆகுது, இந்த அளவுக்கு தான் வாக்கு வாங்கியிருக்காங்க. எப்படி இந்த திமுக வந்து பணபலம், பதவி பலம், அதிகார பலம், ஆட்சி பலம், படைபலத்தோட உள்ள இந்த திமுக எப்படி நம்ம வீழ்த்துறது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அப்போ ஓடிட்டு இருந்தது. அப்போ அதுதான் எனக்கு உதாரணமாக வந்து தோணுச்சு எனக்கு. அதனால முதல்ல ஒரு ஓட்டையை போடுறதுக்கு நம்ம வந்து சிரமமாக தான் இருக்கும். அந்த ஓட்டையை போட்டோம்னா அதுக்கப்புறம் அதை வந்து பெரிய ஓட்டையாக போடுறதுக்கு நமக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது. அந்த ஒரு உதாரணம் தான் எனக்கு வந்து என் கண்முன்னே தெரிஞ்சுது. இதை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற சொன்னா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ இப்போ அதே சமயத்தில் இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்போ என் கையில் அந்த உளி இருந்தது, அந்த சுத்தி இருந்தது, அதை எப்படி வந்து நேக்கா அதை பயன்படுத்தி அந்த உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விடயமும் இருக்கு.
அப்ப அதுக்காக தான் நான் ஏற்கனவே பல காணொலியில் சொல்லியிருந்திருக்கேன். அப்ப நாம இந்த திமுக கோட்டையை தகர்க்கிறதுக்கு என்ன நம்ம ஆயுதத்தை பயன்படுத்த போறோம் அப்படின்னா அதுக்கு அரசியல் புரிதல் தான். அந்த அரசியல் புரிதல் எப்படி பயன்படுத்தணும்? அதுக்கு வந்து திண்ணை பிரச்சாரம், அதாவது கிராமப்புற கிளை கட்டமைப்பு, திண்ணை பிரச்சாரம், திண்ணை பரப்புரை, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புற கருத்தரங்கு அப்படிங்கிற விடயங்களை நான் சொல்லியிருந்தேன். அப்ப இதன் மூலமா தான் நம்ம வந்து அந்த எந்த வழிமுறைனா இதுதான் வழிமுறை. நம்ம வந்து கிராம மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அரசியல் புரிதல் ஏற்படுத்தணும், அவங்க அறியாமையை போக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த வழிமுறையில வந்து நம்ம கடைபிடிச்சா மட்டும்தான் இந்த திமுக கோட்டைங்கிற இரும்பு கோட்டையை வந்து நம்ம தகர்த்து எரிய முடியும். அப்ப இந்த இடத்துல இந்த திமுக அப்படிங்கிற இரும்பு கோட்டையை தகர்க்க நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதம் அப்படிங்கிறது அரசியல் புரிதல். அதை எப்படி எந்த வழியில பயன்படுத்தணும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த திண்ணை பரப்புரை, கிராமப்புற கிளை கட்டமைப்பு, கிராமப்புற கருத்தரங்கு, இதன் மூலமா தான், இந்த வழிமுறை மூலமா தான் நம்ம இந்த திமுக அப்படிங்கிற இரும்பு கோட்டையை வந்து நம்ம தகர்க்க முடியும். அதை வந்து நான் ஒரு முன்மாதிரியை நான் எடுத்து வரும் நாட்களை செய்ய போறேன். அதை நீங்க அதை பார்த்து நீங்களும் வந்து உங்கள் சார்ந்த பகுதியில் வந்து முன்னெடுங்க. நிச்சயம் இந்த இரும்பு கோட்டை, இந்த திமுக அப்படிங்கிற இரும்பு கோட்டையை வந்து நம்ம தகர்த்தெறிந்து ஒரு ஓட்டையை போட்டு அதை வந்து அழித்தொழித்து நமது நாம் தமிழர் கட்சி கோட்டை, நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்டையாக வந்து மாற்றுவோம் அப்படிங்கிறத நான் வந்து அந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். அது நிச்சயம் ஒரு நாட்கள் இது முன்னெடுப்போம். இதை பற்றி வரும் நாட்களில் இதை பற்றி விரிவாக பேசுவோம். நமக்கு வந்து வேற இலக்கு 2026, அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் ஆட்சி அப்படிங்கும்போது அதுதான் நம்ம மனதில் இலக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கும் போது இதை பற்றி தான் நான் அதிகம் பேசுவேன். அதே சமயத்தில் மற்ற விடயங்களை பற்றி நம்ம பேசுவோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.